hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த TNPSC smart work channel எதற்காக ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, என்ன மாதிரி வந்து வீட்டில் இருந்து படிக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தோன்னா நான் பர்டிகுலராக வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணுறேன், அதே மாதிரி நான் எதை வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக வந்து ஸ்டார்டிங்கில் எல்லோரும் எல்லோரும் மாதிரியும் நானும் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்கூல் புக்ஸ் எதுவுமே வந்து பார்த்தோன்னா எனக்கு கிடைக்கல. ஸோ கிடைக்காத போது நான் வந்துட்டு என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தேன் அப்படின்னா, நான் சுரேஷ் அகாடமியில் வந்துட்டு இந்த புக் வந்து பார்த்தோன்னா பர்ச்சேஸ் பண்ணேன். இதோ இந்த புக் வந்துட்டு ப பர்ச்சேஸ் பண்ணேன். ஆ ஆ இ ப்ளஸ் ஒன்லைனர் வந்து பார்த்தோன்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஆனால் அது யூஸ்ஃபுல்லான்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தோன்னா ஸ்டார்டிங்கில் படிக்கிறேன், நான் இப்போ தான் வந்து பார்த்தோன்னா புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், டிஎன்பிஎஸ்சிக்கே நான் புதுசு அப்படின்றவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா வந்து யூஸ்ஃபுல்லாக பார்த்தோன்னா இருக்காது. ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கூல் புக்கில் வந்து இருக்கிற மாதிரி இதில் இருக்காது. எல்லாமே வந்து பார்த்தோன்னா வந்துட்டு ஒன்லைனர் டைப்பில் பார்த்தோன்னா இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதோ ஃபஸ்ட்டு ஆளை இலக்கணம் புக்கில் பார்த்தீங்கன்னா இலக்கணமோட பேசிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேசிக்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு அந்த புக் ஃபீல் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இதில் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. எல்லாமே அதே மாதிரி லெட்டர்ஸ் ஃபாண்ட் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக பார்த்தோன்னா வந்துட்டுருக்கும். ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி அகாடமி புக்கு எதையும் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்டிங்கில் பர்ச்சேஸ் பண்ணி அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்றே ஒன்று என்ன பண்ணுறீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட முடிஞ்சால் புக்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். ஷாப் ஏதாவது உங்கள் ஊரில் இருக்கும், அதை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். அங்கே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே கிடைக்கும். அங்கே கிடைச்சதுன்னா அங்கே வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா வந்துட்டு புக்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுறது தான் எப்போவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஓல்டு புக் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா நியூ புக்கை ஸ்டார்ட் பண்ணுறதான்னு சொல்லிட்டு. டவுட்டே வேண்டாம். நம்மளுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின்ஸ் கண்டிப்பாக இதுலேருந்து வரணும்னா நியூ புக்ஸ்லேருந்து தான் வரும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நம்ம எதை ரீட் பண்ணணும்? நியூ புக்கை தான் ரீட் பண்ணணும். ஸோ அப்போ நீங்கள் நியூ புக்கை ஃபஸ்ட்டு கண்டிப்பாக எல்லோரும் வாங்குங்க, ஓகேங்களா? நியூ புக்கை வாங்குங்க, வாங்கிட்டு அதை ஃபஸ்ட்டு ரீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தோன்னா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரிங்க, நியூ புக்கை படிங்கன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன படிக்கலாம்? நியூ புக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் ஓல்டு புக்குக்கு போங்க. சரி, ஓல்டு புக்கு ஓல்டு புக்கு கிடைக்கல கிடைக்கலன்ற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து நிறைய சோர்ஸ் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்குது. யூடியூப்பில் சோர்ஸ் கிடைக்குது, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி அப்போ வந்து நோட்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் கூடவே பார்த்தோன்னா வந்துட்டு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நான் வந்துட்டு அதியமான் அகாடமியில் வந்துட்டு இந்த previous year question paper book வந்து பார்த்தோன்னா வந்துட்டு வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்பவே பார்த்தோன்னா வந்துட்டு போன குரூப் ஃபோருக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய எனக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஈஸியாக இருந்துச்சு. சரி, ஓகே, நோட்ஸ் எப்படிங்க எடுக்கிறது அப்படின்ற டவுட் வந்துட்டு எல்லாருக்கும் கண்டிப்பாக பார்த்தோன்னா இருக்கும். எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான ரீடிங் ப்ராக்டிஸ் மெத்தட் பார்த்தோன்னா இருக்கும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக எனக்கு தமிழுக்கு நோட்ஸ் எடுக்க பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அப்படின்னா நம்ம வந்துட்டு வரி வரியாக இப்போ இருக்கிற அந்த ஷார்ட் பீரியடில் ஒரு சிக்ஸ் மந்த் ஆஃப் பீரியடில் நீங்கள் வந்துட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொரு இயலாக வந்து நோட்ஸ் எடுத்து படிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்னா டைம் வேஸ்ட்டு மட்டும்தான் கிடைக்குமே தவிர நீங்கள் வந்துட்டு சீக்கிரமாக உங்களால் வந்து போர்ஷனை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து தமிழ் இருக்குது, ஜிஎஸ் பார்ட் இருக்குது, ப்ளஸ் மேக்ஸ்க்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸுன்னு தனியாக போட்டு எழுதாமல், தமிழுக்கு தனியாக போட்டு எழுதாமல் அதுலேயே வந்து பார்த்தோன்னா கான்சன்ட்ரேஷன் பண்ணி எப்படி வந்துட்டு கிறிஸ்பாக வந்து பார்த்தோன்னா வந்துட்டு நம்ம புக்லேயே வந்து பார்த்தோன்னா வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் தனியாக போயிட்டு எடுக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக தான் கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலாக ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பையன் என்ன படிப்பானோ அதுதான் கொடுத்துருப்பாங்க. பாரதிதாசன் அவரோட இயற்பெயர் என்ன, அவர் வந்து என்னென்னலாம் அவரோட கொள்கைகள் என்ன, அவரோட சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுவே நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட்ஸ் கொஞ்சம் ஏற ஏற எயித்து ஸ்டாண்டர்ட், டென்த்து, டுவெல்த்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு அவருக்கான அந்த ரசூல் கம்சதேவ் அப்படின்ற பேர், இயற்கை கவிஞர், பகுத்தறிவு கவிஞர் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அவர் எழுதின வேறு சில நூல்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் இதை என்ன பண்ணிப்பேன் அப்படின்னா சைடில் வந்து எழுதி வச்சுப்பேன். ஏன் இப்படி எழுதி வைக்கிறேன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு டைமும் நான் வந்துட்டு ரிவிஷன் பண்ணும்போது இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக என் கண்ணில் பட்டுட்டே இருக்கும். ஸோ நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ அதனால் நான் எப்போவுமே நோட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி தான் நான் எழுதி வைப்பேனே தவிர தனியாக அதற்குன்னு ஒரு நோட் போட்டு எழுதி வைக்க மாட்டேன். இந்த மாதிரி முடிஞ்சால் வந்துட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? எல்லாத்துக்குமே இப்படி தான் நோட்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்படி தான் எடுக்கணும். இப்படி எடுத்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக தமிழ் வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட் பண்ண முடியும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சரி, ஓகே, இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து முடிச்சாச்சு. இங்கே நான் வந்துட்டு ஒரு ப்ளூ கலர் ஸ்பைரல் வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு என்னோட ஒரு ஸ்பெஷல் ரிவிஷன் நோட்ஸ்னு வச்சுக்கலாம். கேட்காதீங்க, உடனே கேட்காதீங்க, என்னங்க சிஸ்டர் இப்போ தான் நோட்ஸ் எடுக்க வேணான்னு சொல்லி சொன்னீங்க, திருப்பி நோட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நான் வந்துட்டு தமிழில் வந்துட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸ் வந்து பார்த்தோன்னா முடிச்சிட்டேன். முடிச்சிருந்தாலும் என்னால் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு என்கிட்ட ஓல்டு புக் அந்த டைமில் கிடையாது. ஸோ ஓல்டு புக் என்னால் வந்துட்டு அந்த டைம் எனக்கு வந்துட்டு கிடைக்கவும் இல்லை, ஷாப்பில் வந்து பார்த்தோன்னா கிடைக்கவும் இல்லை. சரி என்ன பண்ணலாம், நம்மளுக்கு வந்துட்டு சிலபஸ் வைஸாக முடித்தாதான் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு எயிட்டி ஃபைவ் அபோவ் ஆச்சும் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா எடுக்க முடியும். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி ஓகே டாபிக் வைஸாக நம்ம வந்துட்டு நோட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தேன். ஸோ நான் வந்துட்டு இது வந்து ஒன்லி ஃபார் அந்த ஃபஸ்ட்டு வர அந்த டென் டாபிக்ஸ் வரும் நம்மளுக்கு பார்ட் ஆன்னு நினைக்கிறேன். ஆமாம், சங்க இலக்கியம்லேருந்து. ஸோ சங்க இலக்கியம்னா என்ன, அது என்ன, அது பதினொன்று மீன் கணக்கு என்ன, கீழ்கணக்கு என்ன, அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா பிரித்து. ஸோ அதற்கான இதுக்கெலாம் நீங்கள் எங்கேருந்து சோர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க யூடியூப் மட்டும்தான். யூடியூப்பில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு நிறைய பெஸ்ட் அகாடமிஸ்லாம் பார்த்தோன்னா வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த வீடியோஸை பார்த்து நான் வந்துட்டு இந்த நோட்ஸ் எல்லாம் நானே மேக் பண்ணேன். ஸோ எதற்காகனா இங்கே பாருங்கள், மெயினாக வந்துட்டு இந்த மாதிரிலாம் நான் படிச்சுட்டேன். நான் படித்து முடித்ததுக்கப்புறமா நான் வந்து அதை ரிவைஸ் பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரிலாம் டேபிளர் காலம் போட்டு இந்த மாதிரி பார்த்தோன்னா வந்துட்டு எழுதி வச்சுப்பேன். எழுதி வைக்கும்போது நான் வந்துட்டு புக்கில் படிக்கும்போதும் எனக்கு வந்து ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்த டைம் இதை எடுத்து பார்க்கும்போதும் எனக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். சரி ஓகே, நீங்கள் வந்துட்டு அப்போ நீங்கள் ஃபுல்லாக வந்துட்டு ஒவ்வொரு இயலாக எடுக்க வேணாம்னு சொன்னீங்களே, ஆமாம் இயலாக கண்டிப்பாக எடுக்கவே எடுக்காதீங்க. இப்போ பாருங்கள், நான் புறநானூறுன்னு எடுத்துக்கிட்டேன். புறநானூறில் நான் ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டையும் ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா வந்துட்டு கம்பைல் பண்ணி தான் நான் வந்துட்டு எடுத்திருப்பேன். மொத்தமாகவே பார்த்திங்கன்னா புறநானூறில் ஒரு ஒன்பது பாடல் தான். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பாடல் இது வந்துட்டு நியூ புக்கில் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு காவற்பெண்டு பாடல் வந்திருக்கும், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி செகண்டு பார்த்திங்கன்னா குடப்புலவினார், இதுவும் வந்துட்டு நியூ புக் தான். தேர்டு வந்து பார்த்திங்கன்னா கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி, இவரோட பாடல் பார்த்தோன்னா வந்து எடுத்திருப்பேன். அதே மாதிரி fourth fourth fifth fifth sixth seventh இது ஔவையார் பாடல், எயித்து நைன்த்து நைன்த்து டென்த்து, பார்த்தீங்களா டென்த்து, அவ்வளோதான். இதோட வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்துட்டு ஓல்டு புக்கையும் நியூ நியூ புக்கையும் சேர்ந்து புறநானூறு பாடலை மொத்தம் பத்து பாடல்கள் தான். ஸோ அப்போ நான் வந்துட்டு எனக்கு ஆத்தரையும் பார்த்தோன்னா வந்துட்டு எனக்கு மறக்காது, அந்த பாடல் எழுதுனா அந்த ஆசிரியரோட பெயரும் பார்த்தோன்னா மறக்காது.
அந்த குறிப்பும் பார்த்தோன்னா வந்துட்டு மறக்காது. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு நான் நியூ புக் ஓல்டு புக்கை வந்துட்டு நான் முடிக்கலை அப்படின்ற அந்த ஒரு இதுவும் பார்த்தோன்னா வந்துட்டு இருக்க பயமும் பார்த்தோன்னா இருக்காது. ஸோ ரெண்டையுமே கம்பேர் பண்ணி, ஸோ இது நீங்கள் எப்போ எடுக்கணும் அப்படின்னா உங்களோட சிலபஸ், அதாவது வந்துட்டு நான் நியூ புக்கை வந்துட்டு சிக்ஸ்த்துலேருந்து அட்லீஸ்ட் டென்த்து வரைக்குமாச்சும் நான் ஃபுல்லாக முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்ற பட்சத்தில் தான் நீங்கள் இந்த மாதிரி பார்த்தோன்னா வந்துட்டு நோட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி நோட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வந்துட்டு ஈஸியாக பார்த்தோன்னா வந்துட்டு இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டே வந்து பார்த்தோன்னா வந்துட்டு நோட்ஸ் எடுத்து டைமை கண்டிப்பாக பார்த்தோன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இயலுக்கு இயல் பார்த்தோன்னா வந்துட்டு எடுக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் எப்படி வந்துட்டு ஒரு இயலை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மனதை தளர விடாமல் கண்டிப்பாக படிங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுக்கான வெற்றி நம்மளுக்கு வந்தே தீரும். அது வந்துட்டு யாராலையும் தடுக்க முடியாது. நன்றி.